ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீட்டாக ஃபினிஷிங்காக எப்படி நம்ம ஒரு ப்ளவுஸ் கட்டிங் பண்ணலாம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து ஒரு மிஸ்டேக் ஆகிடுச்சு, கரண்ட் வந்து கட் ஆகிடுச்சு. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்குறப்போ மொபைலில் எதுனா அந்த பிரைட்னஸ் எதுனா கூட்ட முடியுமா அப்படின்ற மாதிரி நான் எடிட் பண்ணி கரெக்டாக வச்சிட்ருந்தேன். ஜன்னல் கதவெல்லாம் திறந்து விட்டுட்டு அந்த வெளிச்சத்துலேயே எடுக்கலாம் அப்படின்னு வச்சிட்ருக்கும் போது என்ன ஆச்சுன்னா அந்த கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து கிளிக் பண்ணிட்டேன் போல். எனக்கே தெரியல. வீடியோ ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன். கரண்ட்டு வந்ததுக்கப்புறம் நான் ஆஃப் பண்ணிவிட்டு போட்டேன். அதாவது கரண்ட்டு வந்ததுக்கப்புறம் கேமராவை ஆஃப் பண்ணிவிட்டு போடுறது போது நார்மல் ப்ளவுஸ் கலர் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர், இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் தெரியுது. பாதி வீடியோவுக்கு மேலே வந்து எல்லோ கலரில் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நானே சொல்லிடலாம் அப்படின்றதுனால சொல்லிடுறேன். அதுக்கும் ப்ளவுஸ் கட்டிங்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பட் கமெண்ட்டில் கேட்குற என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன் எப்போவுமே. சரி, இப்போ பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே போகலாம். நார்மல் ப்ளவுஸ் இது. ஆக்சுவலி இந்த ப்ளவுஸ் வச்சு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த ப்ளவுஸ் வச்சு கட்டிங் பண்ணி கொடு கொடுத்தேன். அவ்வளோ ஃபினிஷிங்காக பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால அவங்க இந்த ப்ளவுஸை அகைன் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் கட் பண்ணுற இந்த ப்ளவுஸ் பிட்டு பார்த்திங்கன்னா கோவிலில் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்ட், சும்மா அப்படி கை வச்சாலே வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகுது. அந்த மார்க்கிங் சாக் பீஸ் கூட பார்த்திங்கன்னா என்னால் அதில் கிழிக்க முடியல, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்கள் வீடியோ பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியும். பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு நெக்கு பீஸ் பின்னாடி வந்து ஒரு கால் இன்ச்சு கீழே மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் கால் இன்ச்சு மேலே ஹிப்பு, அவ்வளோதான். நாலே நாலு மார்க்கிங் தான். அகைன் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஷோல்டர் ஒரு மார்க்கிங், நெக்கு பேக் நெக்கு ஒரு மார்க்கிங்கு, ஆம்கோல் ஒரு மார்க்கிங்கு, ஹிப்பு. இப்போ பார்த்திங்கன்னா பாக்ஸ் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு நீங்கள் மார்க்கிங் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். ஏன்னா நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம கட்டிங் போடுறோம். ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் ஒரு பெரிய டைலர் ஷாப்பில் கொடுக்குற ஒரு நீட்னஸ் நம்மளாலையும் கொடுக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா என்னுடைய அந்த கை ரேகையில் ஒரு ஃபஸ்ட்டு ரேகை அந்த டாட்டில் படுற மாதிரி வச்சுட்டு இந்த அளவில் பாதி அந்த அளவில் பாதி மார்க் பண்ணிவிட்டு ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கிறேன். ஆம்கோல் இந்த மாதிரி நார்மலாக வரைஞ்சாலே போதும், பர்ஃபெக்டாக தான் வரும். இல்லை எனக்கு ஆம்கோல் ஸ்கேல் தான் வேணும்னா அது பாருங்கள், இந்த எண்டு இந்த எண்டுலேயும் அது அந் அந்த பக்கம் கோட்டில் டச் ஆகிற மாதிரி வச்சு ஒரு வளைவு போட்டு எடுத்துக்குங்க. பேக் நெக் வந்து ரவுண்டு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ஆம்கோல் ஸ்கேல்லையே வந்து ஈஸியாக ட்ரா பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
எந்த அளவுக்கு டெப்த்து வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கணும். பட் நீங்கள் கீழே சைடில் டெப்த்து எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அது கஸ்டமர் சொல்கிற ஆப்ஷனை பொறுத்து. பட் மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷோல்டர் எண்டு எங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணி மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த எண்டில் தான் முடிக்கணும். நீங்கள் ஷோல்டர்லேயும் கால் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகுன்னா ஷோல்டர் வந்து சின்னதாகிடும். அப்புறம் ஃப்ரண்ட்டு பீஸ் ஷோல்டர் வந்து பெருசாகவும் பேக் பீஸ் ஷோல்டர் வந்து சின்னதாகவும் இருக்கும். அதை நீங்கள் வந்து கரெக்ட் பண்ண போகும்போது அந்த நெக்கு கிட்ட வந்து ப்ராடாகிடும், இல்லைனா வந்து ஷோல்டர் வந்து லூஸ் ஆகிடும். இந்த ஷோல்டர் லூஸ் வர்றதுக்கு மெயினான காரணத்தில் இதுவும் ஒன்று. இந்த மாதிரி நீங்கள் நெக்கு வந்து சின்னது பண்ணிட்டீங்கன்னா அவங்கவுங்க ஷோல்டர் உடம்பு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஷோல்டர் வைக்கலைன்னா, சின்னதாக வச்சிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஷோல்டர் இறங்கிடும். இதுதான் மெயின் ரீசன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் கட் பண்ண போகலாம். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொன்னீங்கனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் கட் பண்ணலாம். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா as usual back side cut பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் ரெண்டாக மடித்து, எம் நம்ம சைடு வந்து க்ளோஸும் ஆப்போசிட் சைடு வந்து ரெண்டு ஓப்பன் ஒரு க்ளோஸ் இருக்கும். ரைட் சைடு ஸ்லீவ் எடுத்துக்கோங்க. ரைட் சைடு ஸ்லீவ் எடுத்துகிட்டு அந்த தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே, ஆம்கோல் தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே ஸ்லீவ் வந்து ரெடி அளவு கரெக்டாக வந்து வச்சுட்டு நம்மளுடைய விரலில் வந்து ரெண்டாவது ரேகை அதில் படுற மாதிரி ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு வரும். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஆம்கோல் ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணாமல் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பழகுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு ஈஸி. இப்போ பார்த்திங்கன்னா நான் வீடியோக்காக ரொம்ப ஸ்லோவாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே பண்ணுறதுனால எனக்கு இன்னும் கூட இதில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அதிகமாக ஆகுது. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நார்மலாக கட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு டென் மினிட்ஸே போதும் ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு. ப்ளவுஸ் பிட்டு வந்து இது கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. ஸோ நம்ம ஸ்லீவுக்கு ஜாயிண்ட்டு தேவைப்படாது, ஏன்னா எக்ஸ்ட்ராவே ஒரு இன்ச்சு கிட்ட இருக்குது சைடில். ஸோ போதுமானதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஸ்டிச் பண்ணும்போது பார்க்கலாம். அர்க்காத் வந்து பண்ணிக்கோங்க. ரெடி அளவுலேயும் கீழே மடித்து தைக்கிற இடத்துலையும் ரெண்டு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவ் கட் பண்ண பக்கத்தில் பேக் பீஸை அப்படியே போட்டுட்டு நம்ம எந்தெந்த அளவுகளை மார்க் பண்ணலாம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே சேம் தான். ஸோ ஆம்கோல் வந்து நீங்கள் ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்கு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு இன்ச்சு பக்கம் நீங்கள் நேராக ஒரு கோடு போட்டு எடுத்துக்கோங்க. தென் ஃப்ர இந்த பக்கம் ஃப்ரண்ட்டு நெக்குக்கும் சைடு ஜாயிண்ட்டுக்கும் ஸ்ட்ரெயிட்டாக எந்த அளவு வருதோ அந்த மார்க்கிங்கே போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க.
எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஃப்ரண்ட்டு ஆம்கோல், சைடு ஜாயிண்ட்டு, கொக்கி பக்கம் இது மட்டும் மார்க் பண்ணால் போதும். இதுக்கும் நீங்கள் ஆம்கோலுக்கு பாக்ஸ் போட்டே ஆகணும். பாக்ஸ் போடும்போது தான் உங்களுக்கு ஒரு நீட்னஸ் ஃபினிஷ ஃபினிஷ் கிடைக்கும். சேம் டைம் வந்து கரெக்டான அளவு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நம்ம கொக்கி பக்கம் ஆஃப் இன்ச்சு சைடில் எக்ஸ்ட்ரா கிளா ஆம்கோல் நடுவில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆஃப் இன்ச்சு வச்சு உள் வளைவு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உள் வளைவு கொடுக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த கை கிட்ட வந்து சுருக்கம் இருக்காது. சுருக்கம் இருக்காமல் இருக்கிறதுக்காக தான் உள் வளைவு கொடுக்கறது. இப்போது ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்காக நெக்கிலேருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சுட்டு, கிளாத்து ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு, அப்படி தொட்டாலே வந்து வழுக்கிட்டு போயிடுது. அது என்ன பண்ணுறது தெரியல. இப்போ ரேண்டமாக வந்து நம்ம ஃப்ரண்ட்டு நெக்கு ஷேப் எடுத்திருக்கோம். பட் அதுக்கும் வந்து நம்ம பாக்ஸ் போடணும். பாக்ஸ் போட்டதுக்கப்புறம் நம்ம அந்த ஆம்கோல் ஸ்கேல் வச்சு கரெக்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த வளைவை நம்ம மார்க்கிங் பண்ணி கட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். ஏன்னா மே கண்டிப்பாக இந்த மாதிரி கிளாத்துலலாம் நீங்கள் அளவு ட்ரெஸ் வச்சு மட்டுமே மார்க்கிங் பண்ணி கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது அன்ஷேப்பாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு கொக்கி பக்கமாக இருக்கிற ஷோல்டரை ரெண்டாக மடித்து எடுத்துகிட்டு மெயின் டாட்டை அந்த மேலே தையல் கிட்டே இருக்கிறத ரெண்டு ஷோல்டருக்கு நடுவில் வச்சு கீழே அந்த டாட்டை ஒரே ஸ்ட்ரெயிட் இழுக்காமல் நான் வச்சுருக்கேன். கரெக்டாக ஒரு மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொக்கி பக்கம் எடுத்துக்கலாம். மேலே நெக்கு ஷேப்பு மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் கரெக்டாக வச்சுட்டு நம்ம ரெடி அளவு ரெண்டாவது கோட்டுன்னு இல்லாமல் ரெடி அளவில் வச்சு ஒரு மார்க்கிங்கு, நடுவில் ஒரு டாட் பிடிக்கிறல்ல அதுக்கு கால் இன்ச்சு பட்டியும் மேலே மெயின் ஷேப்பும் ஜாயின் பண்ணுறதுக்கு ரெண்டு மார்க்கிங். நான் அகைன் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப மெயின் மெயின் டாட்டு தான் வந்து ஒரு ப்ளவுஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ டாட் வந்து நீங்கள் ஃபினிஷிங்காக கொடுக்கலன்னா ஒரு ப்ளவுஸே வந்து கண்டிப்பாக வந்து கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ டாட் வந்து மெயினான விஷயம் பாருங்கள். ஆம்கோல்லேருந்து கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சு நம்ம கரெக்டாக கரெக்டான அளவில் இருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே ஆஃப் இன்ச்சு கீழே பாருங்கள் மார்க் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மல் காட்டன் கிளாத்னா நம்ம கையிலே வளைவு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இந்த கிளாத்தில் வந்து அந்த மார்க்கர் வந்து ரொம்ப வலிக்கிட்டு போகுது. ஸோ இந்த மாதிரியான கிளாத்தில் கண்டிப்பாக ஸ்கேல் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். பார்த்திங்கன்னா உள் வளைவு, ஃப்ரண்ட்டு, பேக்கு, நெக்கு, மெயின் டாட் எல்லாமே கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிட்டோம். இந்த மெயின் டாட்டும் கொக்கி பக்கம் வர டாட்டு கரெக்டாக நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா ஆம்கோல் பக்கம் வர டாட் வந்து ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துடும். ஆம்கோல் பக்கம் வர டாட் பார்த்திங்கன்னா ஷோல்டர்லேருந்து அஞ்சரை ஆறு அவ்வளோ இன்ச்சில் மூன்றரை நாலு அவ்வளோ லென்த்து நீங்கள் வைக்கணும். பிரெத்து பார்த்திங்கன்னா கால் இன்ச்சு அவ்வளோதான். நிறைய வீடியோஸில் ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக கட் பண்ணலான்றதை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க இந்த வீடியோஸ்க்கு கீழே நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோ வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு என்னுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு. நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆனாலும் இப்போ ரீசன்ட் டைம் என்னுடைய ப்ளவுஸ் கட்டிங் வீடியோஸ்க்கு தான் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நான் இந்த வீடியோவை நான் ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். Then same time நான் அகைன் டு அகைன் அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் வந்து ரொம்ப பூஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஷேப்லேருந்து கீழே கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நான் டைரெக்டாக இந்த பக்கம் கால் இன்ச்சு அந்த பக்கம் கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு வளைவு ஒன்று போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியான ஒரு வளைவு போட்டு எடுத்ததுக்கப்புறம் நார்மலாக ஒரு கிராஸாக ஒரு வளைவு நீங்கள் எடுத்துட்டிங்கனாலே போதும். அதாவது நம்ம மெயின் டாட் நம்ம மார்க் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லிப்ஸ் ஷேப்பில் வரும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லிப்ஸு ஷேப்பில் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடுச்சுன்னா அதை பாருங்கள். இந்த ஃப்ரண்ட்டு டாட் நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சதுக்கப்புறம் பக்காவாக உட்காந்துரும். பாருங்கள், இந்த ஷேப்பு நீங்கள் எடுத்துட்டு அப்படியே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து பட்டி இந்த பக்கம் நாலு அந்த பக்கம் நாலு ஃப்ரண்ட்டில் ரெண்டு அப்படின்னு நிறைய குழப்பங்கள் இருக்குது. மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ப்ராப்பராக கிளாஸ் போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பர்ஃபெக்டாக நான் ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து நான் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றவங்க ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பட்டு அளவு ப்ளவுஸை வச்சு தான் நான் கற்றுக்கிறேன், அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன்ற பட்சத்தில் நீங்கள் ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். பட்டி வந்து இதுவே போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து கரெக்டாகவே இருக்குது. இன்றைக்கி காலையில் கூட நான் ஒரு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கரெக்டான இதில் நான் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணது பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க அந்த ஷார்ட்ஸில் கூட போய் பாருங்கள். இந்த பட்டியில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான மெயினான விஷயம். கண்டிப்பாக அர்க்காத் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மார்க்கிங் எது எதுக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ஷேப்பு இந்த மாதிரி இருக்குல்ல, ஸோ லெஃப்ட்டு சைடு பட்டி இது, ரைட்டு சைடு பட்டி இதுன்னு நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியணும்.
அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். பட் பிகினர்ஸாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி தூக்கி மாற்றி வச்சு தைச்சிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி எடுக்கிற பட்சத்தில் கரெக்டாக லெஃப்ட்டு ரைட்டுன்னு கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணுவீங்க. பிகினர்ஸாக இருக்கும்போது நம்ம ஸ்டிச் பண்ணும்போது வரக்கூடிய பெரிய பிரச்சனை என்னென்னா, தப்பு தப்பாக ஸ்டிச் பண்ணிவிட்டு பிரிப்போம். அந்த பிரித்து பிரித்து ஸ்டிச் பண்ணுறதுலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து அட போடா அப்படின்ட்டு நம்ம விட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி வெக்ஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு போட்டு பார்க்குற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது என்னென்னா உங்களுக்குள்ளாரே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ அதுக்காக தான் இந்த சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ்க்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கிராஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி ஸ்கேலில் போட்டு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் உங்களுக்காக இந்த மாதிரி நான் போட்டு காமிக்கிறேன் பிகினர்ஸ்க்காக. இதில் வந்து ரெண்டு ரெண்டு லேயர் இருக்கும், போதுமானது. கிளாத் வந்து இது ஒரு மீட்டருக்கு மேலேயே இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் அளந்து பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்று பத்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதே கஸ்டமர் வந்து நான் முன்னாடி கட் பண்ணும் போதெல்லாம் இவ்வளோ கிளாத்து மீறலை. இந்த கிளாத் வந்து கோவிலில் அவங்களுக்கு கிஃப்ட்டு பண்ணேன்னு சொல்லியிருந்தாங்க. பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸான டைலராக ஆகிற வரைக்கும் உங்களுடைய ப்ளவுஸ் ரேட்டை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வாங்குங்க. அந்த மாதிரி நீங்கள் கம்மியாக வாங்கும்போது கஸ்டமர் வந்து உங்களுக்கு நிறைய சேருவாங்க. அப்படி கஸ்டமர் நிறையா சேரும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். அகைன் டு அகைன் நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நீங்கள் பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்களே வேண்டாம்னு சொன்னாலும் அந்த கஸ்டமர் உங்களை விட்டு போக மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பீரியட் வர வரைக்கும் நீங்கள் ரேட்டை வந்து கம்மியாக வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் எல்லாரும் போல் பார்த்துக்கலாம். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Thank you, bye.